வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் கனடாவில் அறிமுகம் செய்யப்பட்ட இலங்கை ஈஸ்டர் தாக்குதல்கள் நீதியும் தண்டனையும், சிங்களவர் தமிழர் முஸ்லிம்களும் ஈஸ்டர் தாக்குதல்களின் பின்னணி குறித்த பன்முக ஆய்வு ஒரு முக்கியமான நூல் வெளிவந்திருக்கிறது. இந்த நூலை பொறுத்தளவில் இப்ப சர்வதேச ரீதியிலே இது TAMIL மொழி மூலமாக வெளிவந்த நூல். இந்த நூலை பொறுத்தளவில் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகிறது. முக்கியமான ஒரு அறிமுக விழா அங்கு நடந்திருக்கிறது. வெளியீட்டு விழா, அறிமுக விழா நடந்திருக்கிறது, கலந்துரையாடல் நடந்திருக்கிறது. கவிஞர் சேரன் கலந்து கொண்டு முக்கியமான உரையாற்றி இருக்கின்றார். இந்த விடயங்கள் தொடர்பாக நாம் அய்யூப் அஸ்மின், கனடாவிலிருந்து அரசியல் ஆய்வாளர், அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்மின்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்ப இருந்த சூழ்நிலையில் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக பலதரப்பட்ட கட்டுரைகள் வெளிவந்த வெளிவந்திருக்கின்றன. மிக முக்கியமான பல நூல்கள், ஆய்வுகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் இந்த நூலினுடைய முக்கியத்துவம் என்ன?
நிச்சயமாக நேயர்களுக்கு சலாம் அலைக்கும், வணக்கம். இலங்கை ஈஸ்டர் தாக்குதல்கள் நீதியும் தண்டனையும், சட்டத்தரணி சர்ஜூன் ஜமால்தீன் எழுதிய இந்த புத்தகத்தினுடைய அறிமுகத்தை வழங்குவது என்னுடைய பொறுப்பு என்று நினைக்கின்றேன். எண்ணூறுக்கும் அதிகமான பக்கங்களை உள்ளடக்கிய இந்த புத்தகத்திலே ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக அது அது ஏற்படு ஏற்படுவதற்கு முன்னர் இருந்த இனவாத சூழ்நிலைகள், இனமுரண்பாட்டு சூழ்நிலைகள், ஈஸ்டர் குண்டு தாக்குதல், அதனை பின்தொடர்ந்து நிகழ்ந்த நிகழ்வுகள் என்கின்ற பல்வேறு விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த நூல் தொகுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை ஒரு ஒரு தனிப்பட்ட கட்டுரை என்று எடுத்துக்கொள்வதை விடவும் இது பல்வேறு ஆய்வுகளினுடைய தொகுப்பாக இருக்கின்றது என்பதை நான் முதலிலே சொல்லிக்கொள்ள வேண்டும். இது இந்த இந்த நூல் குறிப்பாக TAMIL பேசுகின்ற மக்கள் மத்தியிலும் முஸ்லிம் மக்கள் மத்தியிலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான ஒரு காத்திரமான ஒரு கட்டமைக்கப்பட்ட கலந்துரையாடல் ஒன்றை நடத்துவதற்கு ஒரு உசாத்துணையாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்ற நாள் முதல் இன்று வரை TAMIL பேசுகின்ற தளத்திலே ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக பல்வேறு கலந்துரையாடல்கள், கருத்தாடல்கள், ஆக்கங்கள், கருத்தரங்குகள் என்று பல்வேறு விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் அவை எதுவுமே ஒரு ஒரு முடிவை நோக்கி அல்லது இதனுடைய காரண காரியங்களை நோக்கி ஒரு இறுதியான தீர்மானங்களை நோக்கி எவ்விதமான இறுதி கருத்துக்களையும் முன்வைக்காத சூழ்நிலையைத்தான் பார்க்கின்றோம். ஆனால் இந்த நூல் அவ்வாறான ஒரு காத்திரமான கலந்துரையாடலுக்கான வாய்ப்பை தொடங்கி இருக்கின்றது. எனவே இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துகின்ற கடந்த வாரம் இடம்பெற்ற கனடாவில் இடம்பெற்ற அந்த நிகழ்விலே பேசிய முக்கியமான எல்லா பேச்சாளர்களும் அடிக்கோடிட்டு குறிப்பிட்ட விடயம் என்னவென்றால், நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், அதற்கான ஒவ்வொரு சமூகங்களினுடையதுமான பங்கு என்ன என்பது, அல்லது ஒவ்வொரு சமூகங்களும் அதற்கு எவ்வாறு பங்களிப்பு செய்ய முடியும் என்பது தொடர்பான ஒரு விவகாரத்தை நாங்கள் வலியுறுத்தி பேசியிருந்தோம். நீதி நிலைநாட்டப்பட வேண்டுமாக இருந்தால் உண்மை கண்டறியப்பட வேண்டும். உண்மை கண்டறியப்பட வேண்டுமாக இருந்தால் இவ்வாறான கலந்துரையாடல்கள், இவ்வாறான ஆய்வுகளினுடைய தேவை அதிகமாக இருக்கின்றது. சாதாரணமாக ஒரு உண்மையை ஒரு ஒரு கன்ஸ்பிரசி தியரியாக இதனை சொல்ல முடியாது. அதாவது ஒரு எடுகோள்களோடு இவ்வாறு இவ்வாறு நடந்திருக்கிறது, எனவே இதனை நாங்கள் இவ்வாறு கணிக்கின்றோம் என்று அதனை குறிப்பிட முடியாது. உண்மையான ஆதாரங்களை கொண்டு வந்து, உண்மையான தகவல்களை கொண்டு வந்து, உண்மையான நிகழ்வுகளை கொண்டு வந்து அதிலிருந்துதான் அந்த உண்மையை கண்டறிய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. எனவே உண்மை கண்டறியப்படுமாக இருந்தால் அந்த உண்மையிலிருந்து நீதி நிலைநாட்டப்பட முடியும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். எனவே இந்த புத்தகம், இந்த நூல் அவ்வாறான ஒரு கலந்துரையாடலுக்கான தொடக்கமாக இருக்கும். இதனுடைய இந்த நூலினுடைய முகவுரையை கலாநிதி அமீர் அலி அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அதிலே அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிடுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், அதாவது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய சூத்திரதாரிகள் யார் என்று கணிப்பதற்கு முன்னர், அது யார் என்று கண்டுபிடிப்பதற்கு முன்னர், நாங்கள் இந்த இவ்வாறான ஒரு தாக்குதல் இடம்பெறுவதற்கான சூழ்நிலைகள் குறித்து எங்களுடைய கவனத்தை செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம் என்கின்ற விடயத்தை அவர் குறிப்பிடுகின்றார். அதே போன்று கலாநிதி ஆ பேராசிரியர் ஆன மாஸ்க் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது அவர்கள் இந்த நீதியினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றார்கள், சமூக நீதியினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றார்கள். எனவே இது இந்த புத்தகத்தை நாங்கள் சாதாரண ஒரு புத்தகமாக கடந்து செல்வதை விடவும் இந்த புத்தகத்தை இலங்கையினுடைய இனமுரண்பாட்டு சூழ்நிலைகளை களைவதற்குரிய ஒரு உசாத்துணையாக இந்த நூலை பயன்படுத்த முடியும் என்று நான் கருதுகின்றேன். அத்தோடு குறிப்பாக ஈஸ்டர் தாக்குதல் என்கின்ற அந்த விடயத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது, ஈஸ்டர் தாக்குதல் என்பது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல. அது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு வலையமைப்பினூடாக இலங்கையிலே தொடர்ந்தும் இனவாத சூழ்நிலைகளை தக்க வைப்பதற்கான ஒரு ஏதுவா ஏது நிலையாகத்தான் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்றது. எனவே ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு முன்னரும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னரும் பல்வேறு இனமுரண்பாட்டு நிலைமைகள் ஏற்பட முடியும், ஏற்பட்டிருக்கின்றன, ஏற்பட்ட ஏற்பட முடியும் என்பதை நாங்கள் இந்த நூலின் வாயிலாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அத்தோடு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக பல்வேறு ஆணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி ஆணைக்குழு, பாராளுமன்ற தெரிவுக்குழு, தனிநபர் ஆணைக்குழு என்று பல ஐந்து ஆணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஐந்து ஆணைக்குழுவிலும் முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள், அங்கு தெரிவிக்கப்பட்ட தகவல்கள், அந்த ஆணைக்குழுக்களிற்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சாட்சியங்கள் என்பன இதுவரை பொதுமக்களினுடைய பார்வைக்கு வெளியிடப்படவில்லை. அவை அனைத்தும் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கின்றன. பாராளுமன்ற தெரிவுக்குழுவினுடைய ஒரு அறிக்கை மாத்திரம், அறிக்கையிலே தேர்வு செய்யப்பட்ட பக்கங்கள் மாத்திரம் வெளியிடப்பட்டிருக்கின்றன, ஏனையவை வெளியிடப்படவில்லை. அதே போன்று ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய அறிக்கையிலும் தேர்வு செய்யப்பட்ட ஒரு சில பக்கங்கள் மாத்திரம் வெளியிடப்பட்டிருக்கின்றன, ஏனவை ஏனையவை வெளியீடு செய்யப்படவில்லை. அதற்கான காரணங்கள் என்னவாக இருக்கும்? எனவே பல்வேறு பத்திரிகை ஆக்கங்களாக இருக்கட்டும், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், TAMIL மொழியிலே நாங்கள் இது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடல்களாக இருக்கட்டும், அவை அனைத்தும் வெளியிடப்பட்ட ஆவணங்களில் இருந்து பெறப்பட்ட தகவல்களில் இருந்துதான் அந்த கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் வெளியிடப்படாத ஆவணங்கள் அல்லது வெளியிடப்படாத அறிக்கைகள், வெளியிலே வராத சாட்சியங்கள் போன்றவற்றை நாங்கள் எவ்வாறு நோக்குகின்றோம் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. எனவே இந்த புத்தகத்திலே அது தொடர்பாக அந்த வெளியிடப்படாத தகவல்கள் தொடர்பாக எந்த விதமான கருத்துக்களையும் நான் இந்த இந்த புத்தகத்திலே காணவில்லை. ஆனால் வெளியிடப்பட்டிருக்கின்ற கருத்துக்களில் இருந்து ஏனைய கருத்துக்களை தொடர்புபடுத்துகின்ற அல்லது ஏனைய கருத்துக்களை தேடிச் செல்லக்கூடிய விதமான ஒரு சில கேள்விகளை, ஒரு சில தர்க்க நியாயங்களை இந்த புத்தகத்திலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பதை அறிவது இந்த புத்தகத்தினுடைய நோக்கம் அல்ல. இந்த புத்தகத்தினுடைய நோக்கம் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்றதற்கான சூழ்நிலைகள் எவ்வாறு ஏற்படுத்தப்பட்டன, அந்த சூழ்நிலைகள் தொடர்ந்து தக்க வைப்பதற்கு என்ன விதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பதைத்தான் இந்த புத்தகம் பேசுகின்றது. எனவே இதில் இருக்கின்ற முக்கியமான குறிப்பு என்னவென்றால், நாங்கள் குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லது TAMIL மொழி மூலமாக TAMIL மொழியை பேசுகின்ற மக்கள் என்ற வகையிலே இலங்கையிலே இனமுரண்பாடுகளுக்கு எதிராக நாங்கள் எவ்வாறு செயல்பட முடியும், இனமுரண்பாடுகளை ஊக்குவிக்கின்ற, இனமுரண்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது அந்த சூழ்நிலைக்கு எதிராக நாங்கள் எவ்வாறு செயல்பட முடியும், இனவாதத்தை புறமொதுக்குகின்ற, இனவாதத்தை இனவாதத்தின் ஆபத்துக்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி, இனவாத ரீதியான செயல்பாடுகள் எவ்வாறான ஒரு அமைதியற்ற சூழ்நிலையை இலங்கையிலே ஏற்படுத்தும் என்பதை எடுத்துச் சொல்லி, அதனூடாக மக்களுக்கு மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு தேவை இருக்கின்றது. அந்த தேவையை இந்த நூல் நிறைவு செய்கின்றது என்றுதான் நான் கருதுகின்றேன். கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எண்ணூறு பக்கங்களுக்கு அதிகமான இந்த புத்தகத்திலே பல்வேறு அறிக்கைகளை அவர்கள் சமரைஸ் பண்ணி கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்கள். அதே போன்று வெளியிடப்படாத அறிக்கைகளிலே என்ன விதமான கருத்துக்கள் இருக்க முடியும் அல்லது வெளியிடப்படாத அறிக்கைகளிலே முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது அதுக்கு வாய்ப்புள்ள கருத்துக்கள் என்ன என்பது தொடர்பாகவும் இந்த இதிலே ஒரு சில வாத பிரதிவாதங்கள் வாத பிரதிவாதங்கள் இந்த புத்தகத்திலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த நூலை நாங்கள் ஒரு ஒரு சாதாரண நூலாக கடந்து செல்வதை விடவும் இது ஒரு கலந்துரையாடலுக்கான தொடக்க புள்ளியாக, ஒரு உசாத்துணையாக அமைந்திருக்கின்றது என்பதை நாங்கள் காண வேண்டும். அத்தோடு வரலாற்றிலே இவ்வாறான ஒரு தகவல், இவ்வாறான ஒரு தாக்குதல் இடம்பெற்றது என்பதை தேடி பார்க்கின்ற எதிர்கால சந்ததிகளுக்கும் இது தொடர்பாக அவர்கள் தகவல்களை திரட்டிக் கொள்வதற்கு அல்லது என்ன நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன என்பதை கண்டறிவதற்கு இந்த நூல் ஒரு வாய்ப்பாக அமையும் என்று நினைக்கின்றேன். எனவே இந்த ஆவணப்படுத்தலை மேற்கொண்டிருக்கின்ற சட்டத்தரணி சர்ஜூன் ஜமால்டீன் அவர்கள் ஒரு காத்திரமான பணியை சமூகத்துக்கு செய்திருக்கின்றார்கள். இது இது முழு ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து பாராட்ட வேண்டிய, ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து இலங்கை முஸ்லிம் சமூகம் சேர்ந்து இந்த இந்த புத்தகத்தை கொண்டாட வேண்டிய ஒரு புத்தகம். காரணம் என்னவென்றால், இது ஒரு நீதியை நோக்கிய அழைப்பை விடுத்திருக்கிறது. முஸ்லிம் சமூகத்தின் மீது நான் ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களிலே குறிப்பிட்டிருப்பதை போல முஸ்லிம் சமூகத்தின் மீது தொடர்ந்தும் பழிச்சுமத்தல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இனவாத ரீதியான பழிச்சுமத்தல்கள் தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் இருக்கின்ற தொடர்பு என்ன என்பதை முஸ்லிம் சமூகம் மிக தெளிவாக வெளிப்படுத்த வேண்டிய தேவையோடு இருக்கின்றது. எங்களுக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை என்பதை நாங்கள் சொல்கின்ற அதே சந்தர்ப்பத்திலே எங்களுக்கும் இதற்கும் இருக்கின்ற தொடர்பு என்ன என்பதையும் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் எங்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு தாக்குதல், எங்கள் மீது பழி சுமத்தப்பட்ட ஒரு தாக்குதல். இதில் எந்த உண்மைகளும் கிடையாது என்பதை வலியுறுத்தி சொல்ல வேண்டிய பொறுப்பு முஸ்லிம் சமூகத்துக்கு இருக்கிறது. ஆனாலும் முஸ்லிம் சமூகத்திலிருந்து ஒரு சில தனிநபர்கள் இந்த தாக்குதலோடு தொடர்பட்டிருக்கின்றார்கள் என்பதையும் சொல்ல வேண்டிய பொறுப்பு முஸ்லிம் சமூகத்துக்கு இருக்கின்றது. எனவே எந்த பொறுப்பிலிருந்து நாங்கள் ஒருபோதும் மீண்டு விட முடியாது. அந்த பொறுப்பில் இருந்து கொண்டுதான் நாங்கள் இந்த விடயத்தை கையாள வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
ஆனால் இப்ப ஒரு முழுமையான தொகுப்பாக யார் யாரெல்லாம் இதற்கு காரணமானவர்கள், குற்றவாளிகள், இந்த இந்த விஷயங்கள் தொடர்பாக ஒரு முழுமையான தொகுப்பாக இது வந்திருக்கிறதா?
இல்லை, இது ஒரு தொடக்கமாகத்தான் இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது. அதாவது ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய சூழ்நிலைகள் எவ்வாறு இருந்து இருந்தன, அந்த தாக்குதலின் பொழுது நிகழ்ந்த நிகழ்வுகள் என்ன, அந்த தாக்குதலின் பொழுது தொடர்பட்டவர்கள் யார், அந்த தாக்குதலில் எதனை நோக்கியதாக மேற்கொள்ளப்பட்டது, அந்த தாக்குதலினால் பெற்றுக்கொள்ளப்பட்ட நன்மைகள் என்ன, அதாவது குறிப்பாக அரசியல் அதிகாரங்கள் என்ன என்பதை இது தர்க்க ரீதியாக விவரிக்கின்றது. ஆனால் இதனுடைய சூத்திரதாரிகள் யார், இதனுடைய பின்னணியில் இருந்து இயக்கியவர்கள் யார் போன்ற கருத்துக்கள் தெளிவாக குறிப்பிடவில்லை. அது தெளிவாக குறிப்பிடவும் முடியாது. அது தெளிவாக குறிப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னமும் இலங்கை போன்ற தேசங்களிலே இல்லாமல் தான் இருக்கின்றது. எனவே இது கவனமாக தயாரிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நூல். இது அந்த சூழ்நிலைகளை புரிந்து கொள்கின்ற ஒருவருக்கு இயல்பாகவே தெரியக்கூடியதாக இருக்கும். இதனுடைய மறைகரங்கள் எவ்வாறானவை, எவ்வாறான தன்மைகளை கொண்டவை, எவ்வாறான இலக்குகளை அடைவதற்காக இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
இப்ப தற்போதுள்ள சூழ்நிலையில் இப்ப ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் விசாரணைகள் தொடர்பான நிலைமை என்ன இருக்கிறது தற்போது?
அதாவது ஏற்கனவே இது பல சந்தர்ப்பங்களிலே சொல்லப்பட்ட ஒரு விடயம். ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரா சூத்திரதாரிகளை கண்டுபிடித்தல் என்பது அவ்வளவு இலகுவான ஒரு விடயம் அல்ல. அது ஒரு மிக கடுமையான சிக்கல் வாய்ந்த ஒரு நிலைமை. சில போது இலங்கை அரசாங்கமே அதற்கு ஒரு நீண்டகால பழியை தன் மீது சுமத்தி கொள்ள வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டாலும் வியப்பதற்கு இல்லை. எனவே ஒருபோதும் எந்த ஒரு அரசாங்கமும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விவகாரத்தில் தன்னுடைய தான் தான் இதற்கு பொறுப்பு என்று பொறுப்பேற்றுக் கொள்கின்ற ஒரு சூழ்நிலை கிடையாது, இருக்காது. உதாரணத்திற்கு அமெரிக்கா ஈராக்கின் மீது தாக்குதல் நடத்திவிட்டு ஈராக்கிலே மனித குலத்திற்கு எதிரான மனித மனித சமூகத்திற்கு எதிரான ஆயுதங்கள், நச்சு ஆயுதங்கள் இருக்கின்றன என்கின்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் தாக்குதல் இடம்பெற்றது. ஆனால் அங்கு அவ்வாறான எந்த விதமான ஆயுதங்களும் இல்லை என்று காண்கின்ற பொழுது அமெரிக்கா அந்த கருத்தை தன்னுடைய பொறுப்பாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவை மறைக்கப்பட்டிருக்கலாம், அழிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது வேறு நாடுகளுக்கு கடத்தி செல்லப்பட்டிருக்கலாம் போன்ற கருத்துக்களைத்தான் அவர்கள் முன்வைத்தார்கள். எனவே அவர்கள் அந்த தோல்வியை தங்களுடைய பொறுப்போடு பொறுப்பாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போன்றுதான் இலங்கை மாதிரி நாடுகளும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது என்பதை பார்க்கின்ற பொழுது அந்த பொறுப்பை அரசாங்கம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. மைத்ரிபால சிறிசேன அவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலே அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யவில்லை என்கின்ற காரணத்தினால் அவர் மீது ஒரு அபராதம் விதிக்கப்பட்டது. நீதிமன்றத்தினூடாக ஒரு அபராதம் விதிக்கப்பட்டது. அது ஜனாதிபதி என்கின்ற பதவியில் இருந்து கொண்டு அவர் அதனை நிறைவேற்றவில்லை என்பதை காட்டுகின்றது. எனவே அரசாங்கத்திற்கு அந்த இடத்திலே அந்த பாதுகாப்பை வழங்குவதிலே அவர்கள் தவறவிட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதனுடைய அடுத்த
அது வலு வலு நுணுக்கமாக மைத்ரிபால சிறிசேனவும் பூஜித ஜெயசுந்தரையும் இன்னும் ஒருத்தரையும் வலு நுணுக்கமாக செருகிவிட்டு விலகிவிட்டார்கள்.
யா எனவே அரசாங்கம் ஒருபோதும் இந்த பொறுப்பு, அரசாங்கத்தினுடைய நிறுவனங்கள் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு தொடர்பு பட்டிருந்தால் அது அரசாங்கம் பொறுப்பெடுக்க வேண்டிய விடயமாக மாறும். அவ்வாறு மாறுகின்ற பொழுது ஒருபோதும் ஒரு அரசாங்கம் அதனை தன்னுடைய பொறுப்போடு ஏற்றுக்கொள்ளாது. அடுத்த கட்டமாக வெளியில் இருக்கின்ற தனிநபர்கள் அல்லது வெளியில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள், வெளியில் இருக்கின்ற ஏனைய நிறுவனங்கள் இதனோடு தொடர்பட்டிருக்கின்றன, உளவு நிறுவனங்களாக இருக்கட்டும் அல்லது பாதுகாப்பு சார்ந்த நிறுவனங்களாக இருக்கட்டும், அவர்கள் இதனோடு தொடர்பட்டிருக்கின்றார்கள் என்று வைத்துக் கொண்டால் கூட அவர்களும் ஒருபோதும் தங்களுடைய செயல்பாடுகளை முடக்கக்கூடியதாக அல்லது தங்களுக்கு ஒரு தண்டனையை, தங்களுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே அவர்கள் கடுமையாக முயற்சிப்பார்கள் இந்த தாக்குதலிலிருந்து தங்களை எவ்வாறு, தாக்குதல் குற்றச்சாட்டுகளிலிருந்து தங்களை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்று. எனவேதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்வைத்திருக்கின்ற அந்த விசாரணை, அவர் குறிப்பிட்ட என்ன சொல்வது, அந்த சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்பது என்பது ஒருபோதும் நடக்காது. இந்த அரசாங்கமும் அவ்வாறான ஒரு விசாரணையை முழுமையாக மேற்கொள்ளாது, சூத்திரதாரிகளை வெளிப்படுத்த ஒருபோதும் முனையாது. ஆனால் ஒரு சமூகமாக எங்களுக்கு இருக்கின்ற பொறுப்பு, அந்த தாக்குதல் தொடர்பாக முஸ்லிம் சமூகத்தின் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற பழிச்சொற்களை நீக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த தாக்குதலோடு முகவர்களாக செயல்பட்ட முஸ்லிம் சமூகத்தின் முஸ்லிம் சமூகத்தில் இருக்கின்ற நபர்களை வெளிப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அதனை நாங்கள் மேற்கொள்வோமாக இருந்தால் நாங்கள் ஒரு நேர்மையான சமூகமாக அடையாளப்படுத்தப்படுவோம். அத்தோடு ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் அடிப்படையில் எங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற அனைத்து பழிச்சொற்களிலிருந்து நாங்கள் நீங்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் அதனை முஸ்லிம் சமூகம் மேற்கொள்ளுமா என்கின்றது ஒரு பெரிய கேள்வி.
இலங்கை ஈஸ்டர் தாக்குதல்கள் நீதியும் தண்டனையும் என்கின்ற சட்டத்தரணி சர்ஜூன் ஜமால்தீன் அவர்களுடைய இந்த நூல் மிக முக்கியமான நூல். இது எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டிய நூல் மட்டுமல்ல, அது தொடர்பான விளக்கங்களை மிகப்பெரிய ஆய்வாக வந்திருக்கிறது. ஆகவே இந்த நூல் தொடர்பாக நீங்கள்
இது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு நூல். அதாவது வரலாற்று ரீதியாக தகவல்களை கடத்துகின்ற, தகவல்களை அடுத்த பக்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு நூல். எனவே இந்த நூலை நாங்கள் வாங்குகின்றோம், படிக்கின்றோம் என்பதனையும் தாண்டி இந்த நூலை ஒரு வரலாற்று ஆவணமாக பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் எங்களுக்கு இருக்கு.
மிக நன்றி யாஸ்மின். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நிறைய விஷயங்கள் பேசணும். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.